பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am going to present you one THIRUPUGAZH for you, for your family well wishes and world peace. Thank you very much for supporting me on this record. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachimbai Shanman Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முத்தைத்தரு ஹம்சத்வனி ராகம், மிஸ்ரசாப்பு தாளம்.
முத்தை தரு பத்து திருநடை அத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்து திருநடை அத்தி கிரசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமத்து சுருதியை முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கு தவறரும் அடிபேண. முக்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேண. பத்து தரு தத்த கனை தொடு பொற்றை திரிமத்தை பொழுது பட்ட பகல் வட்ட திகிரி இரவாக. பத்து தரு தத்த கனை தொடு ஒற்றை திரிமத்தை பொழுது பட்ட பகல் வட்ட திகிரி இரவாக. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயமெச்ச தகுபொருள் பட்ச தொடுரக்கு தருவது ஒரு நாளே. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயமெச்ச தகுபொருள் பட்ச தொடுரக்கு தருவதும் ஒரு நாளே. இத்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதவைத்த பைரவி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. இத்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதவைத்த பைரவி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அஷ்ட பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுது சித்திர பகுதிக்கு திரிகடக என ஓத. பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுது சித்திர பகுதிக்கு திரிகடக என ஓத. கொத்து பரி கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குரை புக்கு பிடிய முது கூகை. கொத்து பரி கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குரை புக்கு பிடிய முது கூகை.
பொற்றெழ உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே. வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து புறவல பெருமாளே. பக்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயமெச்ச தகுமுன் பச்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. குலகிரி குத்து படவொத்து புறவன பெருமாளே. குலகிரி குத்து படவொத்து புறவன பெருமாளே.
முத்தைத்தரு என துவங்கும் THIRUPUGAZH நூல். முத்தைத்தரு என்னும் இந்த THIRUPUGAZH பாடல் ARUNAGIRINATHAR ஆதியில் அருளிச் செய்ததாக ஆன்றோர் வரைந்து வழங்கி வருதலின் முதலிலே வைக்கப்பட்டு நூலாக கருதப்படுகிறது. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முக்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்து போன்ற வரிசையாய் விளங்கி முக்தி செல்வத்தை அளிக்கும் பற்களை உடைய யானைக்கு தேவசேனைக்கு இறைவா, சக்திவேல் ஏந்திய சரவணா, முக்திக்கொரு வித்தே குருபரனே என ஓதி நின்ற முக்கட் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண. முக்கண் கொண்ட பரமனுக்கு வேதத்திலே முற்பட்டு நிற்கும் பிரணவத்தை கற்பித்து பிரம்ம விஷ்ணுக்களாம் இருவரும் 33 வகை தேவர்களும் உனது திருவடியை போற்றி விரும்ப 10 தலை தத்த கணைத்தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. ராவணனுடைய 10 தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும் மந்தரம் என்னும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலை கலக்கியும் ஒரு பட்டப்பகலை வட்டமாக உள்ள தனது சக்கரம் கொண்டு இரவாக்கியும் பக்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தொருள்வதும் ஒரு நாளே. பக்தனுடைய அர்ஜுனனுடைய தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்ச தகுந்த பொருளே, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ? தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்திய என்னும் தாளத்துக்கு ஒத்த வகையில் சிலம்பணிந்த நடனப்பதத்தை வைத்து பைரவி திக்குகளில் சுழன்று நடிக்கவும் கழுகுடன் பேய்கள் ஆடவும் திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத.
திக்குகளை காக்கும் அஷ்டபைரவர்கள் அசிதாங்கன், காபாலி, சண்டன், உருரு, குரோதன், சங்காரன், வீடனன், உன்மத்தன் என்பர் அஷ்டபைரவர்கள். அவர்கள் தொக்கு தொகு என வரும் அழகிய மண்டலக்கூத்தை ஆடி திரிகடக என ஓதவும், கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்கு பிடி என கூட்டமாக பறவைகள் கொட்டவும், போர்க்களத்திலே குக்கு குகு குத்திப்புதை புக்குப்பிடி என்று ஒலி செய்து முது கூகை கிழக்கோட்டான்கள் கொற்புற்றெழ நட்பற்று அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே, நட்பை ஒழித்து அசுரரை வெட்டி பலியிட்டு குலகிரியாகிய கிரௌஞ்சமலையை குத்துப்படத் தாக்கி போர் செய்ய வல்ல பெருமாளே, நீ என்னை பட்சத்துடன் ரட்சித்தருளும் ஒரு நாளும் உண்டோ?
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.